ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சம்சுல். Tamilnadu ஓட மறைந்த முதல்வர் ஜெயலலிதா மரணம் தொடர்பான விசாரணை கமிஷன் ஒன்று Tamilnadu டில் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த விசாரணை கமிஷனில் ஜெயலலிதாவுடைய உயிர் தோழி Sasikala, ஜெயலலிதா வீட்டில் வேலை பார்த்த வேலைக்காரங்க, அமைச்சர்கள், நண்பர்கள் என பல பேரை விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதில் ரொம்ப முக்கியமான ஒரு ஆள் அப்படின்னா அது Sasikala தான். ஏன்னா ஜெயலலிதாவோட கடைசி வர கூட இருந்தவங்க, அவங்களுக்கு பணிவிட செஞ்ச ஒரு பணியாள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்ககிட்ட ஒரு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ரொம்ப ரீசெண்டாக அவங்க அளித்த ஒரு தகவல் வந்து ரொம்ப அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்குது. அது என்ன அப்படின்னா, சம்பவ தினத்தன்று, அதாவது ஜெயலலிதா என்னைக்கு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டாங்களோ அன்றைக்கு தினத்தில் காலையில் ஜெயலலிதா வந்து பாத்ரூமுக்கு வந்து ப்ரஷ் பண்ண போயிருக்காங்களாம். அப்போ மயங்கி கீழே விழுந்துட்டாங்களாம். ஸோ மயங்கி விழுந்த ஜெயலலிதாவை தான் நாங்கள் கொண்டு போனோம், அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போகிற டைம்லேயே ஜெயலலிதாவுக்கு வந்து நினைவு திரும்பிருச்சு. என்னை எங்கே கூட்டு போகிறீங்க அப்படின்னு எங்கிட்ட கேட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தவிர ஜெயலலிதாவுக்கு அளிக்கப்பட்ட எல்லா சிகிச்சைகளையும் அமைச்சர்கள் வந்து பார்த்தாங்க அப்படின்னு வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க Sasikala. சசிகலாவுடைய இந்த வாக்குமூலம் ஜெயலலிதா மரணத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்குமா என்பது ஒரு கேள்விக்குறிதான்.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.